மன்னாரில் காற்றாலை அமைப்பதற்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் போராட்டம் 100வது நாளை எட்டிய நிலையில் தீப்பந்த எழுச்சி போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. போராட்டக் குழுவின் ஏற்பாட்டில் அர்த்ததை மார்க்ஸ் அடிகளார் தலைமையில் நேற்றிரவு குறித்த தீப்பந்த எழுச்சி போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
மன்னார் காற்றாலைக்கு எதிராக தொடர்ந்து போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் 100வது நாளான நேற்றைய தினம் இடம்பெற்ற தீப்பந்த எழுச்சி போராட்டத்தில் ஆண்கள், பெண்கள், போராட்டக்குழு உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் அமைதியான முறையில் கையில் தீப்பந்தங்களை ஏந்தியவாறு காற்றாலைக்கு தமது எதிர்ப்பை தெரிவித்தனர். மக்களையும் மக்களின் வாழ்விடங்களையும் நாட்டின் வளத்தையும் பாதுகாத்து வருங்கால சந்ததியினரிடம் கையளிக்கும் மாபெரும் வாழ்வுரிமை சாத்வீக போராட்டம் இன்னும் தொடரும் என அவர்கள் தெரிவித்தனர். போராட்டத்தின் 100வது நாளை நினைவுகூரும் வகையில் 3 கோரிக்கைகளை மக்கள் சார்பில் முன்வைத்துள்ளனர். மன்னார் தீவில் முன்னெடுக்கப்படும் 14 காற்றாலை மின் கோபுரங்கள் அமைக்கும் திட்டத்தை உடன் நிறுத்தி வேறு இடத்துக்கு மாற்ற வேண்டும். மன்னார் தீவில் எந்த ஒரு இடத்திலும் கனிய மணல் அகழ்வுக்கு அனுமதி வழங்கக்கூடாது. அமைக்கப்பட்ட தம்பபவனி, நறுவிலிக்குளம் 2 காற்றாலை உயர் மின் உற்பத்தி திட்டங்களினால் ஏற்பட்ட பாதிப்புகளை உடன் நிவர்த்தி செய்ய வேண்டும் போன்ற கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. மேலும் நேற்றைய தினம் ஆரம்பித்து வைக்கப்பட்ட தீப்பந்த எழுச்சி போராட்டம் இன்று முதல் கிராமங்கள் தோறும் இடம்பெறும் என போராட்டக்குழு சார்பாக அருட்தந்தை மார்க்கஸ் அடிகளார் தெரிவித்துள்ளார்.